என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கம் இந்த மேடையில் இந்த நேரம் நிற்கிற போது நிறைய உணர்வலைகள் இங்க இருந்த மூணு பிள்ளைகள் தான் பேசினாங்க மூன்று பிள்ளைகள் பேசும்போதும் அப்படி மகிழ்ச்சியா இருந்தது அங்க ஒரு தங்கை ஒரு ஒரு மகள் ஜாப்பனிஸ்ல பிச்சோதரினாங்க அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா நான் முதல்வன் என்ற வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி சொன்னாங்க இன்னொரு மாணவி ரொம்ப ரொம்ப இமோஷனலா அவங்களுக்கு பெரிய நிறுவனத்தில் கிடைச்சிருக்கிற வேலையினுடைய முதல் சம்பள கவர இந்த மேடையில் கொஞ்சம் யார் யார் வராங்கன்னு கேட்டு சொல்லுங்க யாரும் வராதப்போ நான் பேசுறேன் அந்த அப்பா இங்க நடந்து வந்தத நாங்கெல்லாம் இங்க இருந்து பார்த்தோம் அந்த தந்தைக்கு வந்து இந்த இந்த மேடைகள்ல ஏறி வர்றது பேரனுபவ இருந்தது அவருடைய வாழ்க்கையில அப்படி ஒரு அனுபவம் இருக்கு முன்னாடி கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இங்க வந்து இங்க நின்று கண் கலங்க தன் மகளிடமிருந்து அவளுடைய முதல் மாச சம்பள கவர அந்த தந்தை பெற்றுக் கொண்டார் போது அப்படி நாங்க கலங்கி போனோம் அதே மாதிரி ஒரு மாணவர் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இருந்து அவர் சியோலுக்கு போயிட்டு வந்திருக்கார் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஏதோ ஒன்று சொல்ல இருக்கிறது நேரத்தின் அருமை கருதி சில பேர் தான் பேச வச்சிருக்கோம் நான் முதல்வன் என்கிற திட்டம் ரொம்ப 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 தேவையான மிகச்சரியான நேரத்தில் தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற திட்டம் என்பதை நான் நேர்லேயே பார்த்தேன் அது போன ஆண்டு பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அடுத்த கல்லூரிக்கு போகிற போது அவங்களை தயார்படுத்துவதற்கான அந்த ஸ்கில் பேஸ்ட் ட்ரெயினிங் சிஸ்டம்ஸை லான்ச் பண்ணுற ஒரு கூட்டத்தில் மாணவர்களை பார்த்தேன் எல்லாருக்கும் சின்ன தயக்கம் ப்ளஸ் டூ படிச்சுட்டாங்க ஓரளவு எல்லாம் வந்தாச்சு அடுத்த நிலை கல்லூரிக்கு போகிறபோது எப்படி பேசுவது எப்படி நடந்து கொள்வது பிளேஸ்மெண்ட் எல்லாம் வந்தாங்க எப்படி ஃபேஸ் பண்றது இந்த தயக்கம் நாங்கள்லாம் படிச்ச காலத்துல இந்த முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக அட்ரஸ் பண்ணாத ஒரு தயக்கத்தை நான் முதல்வன் ஸ்கீம் வந்து இந்த மாணவர்களுக்கு விலை மதிக்க முடியாத ஒன்றை கொடுத்திருக்கிறது வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கு ஸ்கில்ஸை கொடுத்துருக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாம் விட பெருசா ஒன்று கொடுத்துருக்கு சமூகத்தை பார்க்கிற தன்னம்பிக்கையே இந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டம் கொடுத்துருக்கிறது அதுக்குதான் அவங்க பயப்படுவாங்க பெருநகரங்களிலிருந்து கொஞ்சம் வசதி படைத்த குடும்பங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு அது ஒருவேளை இயல்பா கூட வரலாம் சிறு கிராமங்களிலிருந்து வருகிற குழந்தைகளுக்கு நிறைய விஷயம் தெரியும் ஆனால் ஒரு இடத்துல நின்று அதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும் ரொம்ப கூச்சமாக இருக்கும் தப்பா இதாக சொல்லிடுவோமோனு அதையெல்லாம் உடைக்கிற ஒரு திட்டம் நான் முதல்வன் ஸ்கீம் அதனால இதை ஒரு முன்னணி மாநிலமாக நின்று நாம் நிறைவேற்றி இருப்பது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிற மாபெரும் கனவை நமக்கு கொடுத்திருக்கிறது அதனால பயன்பெற்ற எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இப்படி ஒரு கனவை இந்த பிள்ளைங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்த்து அதை நிறைவேற்றி இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளை இந்த மேடையிலிருந்து பார்க்குற போது தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு விஷயம் இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமை பற்றி இங்கே நிறைய பேசிட்டாங்க ஏற்கனவே எங்கள் அப்பா ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக இரு இருந்தார் அப்போ ஒவ்வொரு நாள் காலையிலும் வீட்டிலேருந்து பரபரப்பாக கிளம்புற போது கூடுதலாக நாலு டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கிட்டு போவார் நாங்களாம் கேலி பண்ணுவோம் என்னப்பா உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் போதாதா நாலு வேலையா சாப்பிடுவீங்கன்னு கேட்போம் உண்மையில் அவர் எதுக்கு அதை எடுத்துகிட்டு போவார்னா ஒவ்வொரு நாள் காலையிலும் பிரேயர் நடக்கிற போது நாலு பசங்களாவது மயக்கம் போட்டு விழுவாங்க கட்டாயமா இது சாதாரண மக்கள் படிக்கிற நிறைய பள்ளிகளில் இது நடக்கும் கொஞ்சம் வெயில் வந்த உடனே அப்படியே மயங்கி மயங்கி பொத்து பொத்துன்னு விழுவாங்க எங்கள் அப்பா சொல்லுவாரு ஒரு நாலு பேருக்காவது சாப்பாடு கொடுக்கல ஏன்னா சாப்பிடாம ஸ்கூலுக்கு வர்றதுனால தான் மயங்கி விழுறாங்கன்னு எங்கள் அப்பா சொல்லுவார் தனி மனிதர்கள் எவ்வளவு செஞ்சிட முடியும் மூணு பேர் நாலு பிள்ளைங்களுக்கு வேணா கொடுக்க முடியும் நான் அரசாங்கம் இந்த திட்டத்தை கையெடுத்து குறிப்பாக இங்கே ஒரு காணொலியில் அதை எவ்வளவு ஹைஜீனிக்காக செய்யறாங்கன்னு பார்த்தோம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பேக் பண்ணுற இடத்துல இருந்து வண்டியில ஏற்றி பூட்டு போட்டுட்டா இறங்க வேண்டிய ஸ்கூல்ல தான் அதை திறக்க முடியும் நடுவில் திறந்து அங்கங்கே அது போக முடியாது நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு போக முடியாது அங்கே அது நெல்லுக்கு மாத்திரம்தான் போக முடியும் என்று அந்தந்த பள்ளிகளுக்கு அந்த உணவு போய் சேருகிறதை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது தொடர்ந்து நம்முடைய மாநிலம் கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலமாக வர்றதுக்கு நிறைய எல்லாருக்கும் அதற்காக உழைக்கிற எல்லா நிலையில இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்புக்கும் மிகுந்த நன்றி அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் நான் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்தின வேலை செய்கிறேன் ஆனால் இந்த மேடை எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்குது என்னுடைய தமிழ் பிழை இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் இந்த நான் முதல்வன் திட்டத்தில் மூன்று முக்கிய அம்சங்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் ஒன்று மாணவர் செல்வங்களின் மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை தருணத்தில் இந்த ஒரு திட்டமானது அவங்களுக்கு நம்பிக்கையையும் எதிர்காலத்தை நோக்கி செல்லும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் அவங்களுக்கு அது கொடுத்துருக்குது ஏன்னா அந்த ஒரு வயதில் என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் என்ன படிக்க போகிறோம் எங்கே போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மாணவ செல்வங்களுக்கும் உண்டு ஆனால் இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு அது ஒரு எழுத்து ஏணிப்படியாக இந்த ஒரு திட்டம் அமைவது மிக்க மிக்க சிறப்பானது இரண்டாவது வந்து கல்வி என்பது பள்ளி வளாகத்தில் உள்ளே மட்டும் இல்லாமல் அதனுடைய பிம்பங்கள் வெளியேவும் இருக்கின்றன அந்த பிம்பங்கள் எங்கெங்கெல்லாம் பிரதிபலிக்கிறதோ அந்த ஒரு பிரதிபலிப்பான கார்ப்பரேட் நிறுவனம் அப்புறம் இன்டர்ன்ஷிப் அதெல்லாம் எடுத்து சொல்லும்படியான இந்த ஒரு திட்டம் அமைகிறது என்றால் அது மாணவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் மூன்றாவதாக நாங்கள் வந்து ஒரு நிறைய பள்ளிகளில் நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம் நாங்கள் போகும்போது அந்த முன்னெல்லாம் போகும்போது அந்த பள்ளி இன் ஆசிரியர்கள் அந்த பள்ளியின் பிரின்சிபல் எல்லாமே எங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுங்க எங்களுக்கு இது கட்டி கொடுங்க அது கட்டி கொடுங்க ஆனால் இந்த நான் முதல்வன் ஸ்கீமோ மற்றபடி இந்த நம்ம பள்ளி நம்ம ஊர் பள்ளி திட்டம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கேட்குறதெல்லாம் எங்களுடைய குழந்தைகளின் கல்வித்திறனை நீங்கள் எப்படி மேம்படுத்துவீங்க அதை எப்படி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க இது ஒரு ஆசிரியர்கள் இடையேயான ஒரு மாற்றம் நாங்கள் பார்த்துருவோம் அது வந்து இந்த திட்டத்தினாலேயும் மற்ற அரசு திட்டத்தினாலேயும் வந்த ஒரு உன்னதமான ஒரு மாற்றம் என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் நம்ம எல்லாரும் நம்ம முதல்வருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றால் இந்த நான் முதல்வன் திட்டத்தை நன்கு பயன்படுத்தி எல்லா ஆசிரியர்களும் அதனுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு அதை எப்படி செயல்படுத்துவது என்பதை நோக்கி செல்ல வேண்டும் அதுதான் நாம் அவர் இந்த ஒரு திட்டத்துக்கும் நம் முதல்வருக்கும் செய்யும் நன்றி கடனாக அமையும் நன்றி வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் அண்ட் நீங்க வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் அடுத்ததான் தேங்க்யூ சோ மச்